நடிகைகளை அனுமதியின்றி ரசிகர்கள் தொடுவதாக நித்யா மேனன் கூறிய குற்றச்சாட்டாங்க இப்ப இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு சாதாரண பெண்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்களோ அது போல நடிகை கிட்ட யாரும் நடந்து கொள்வதில்லை. நாங்க நடிகர்கள் என்பதற்காகவே அனைவரும் எங்களை எளிதாக தொடலாம்னு நினைக்கிறாங்க. ஒரு நிகழ்ச்சிக்கு போனா கூட ரசிகர்கள் கையை கொடுங்கன்னு கேட்கிறாங்க. ஆனா இந்த கேள்வியை சாதாரண பெண்ணை யாரும் கேள்வி கேட்க, ஒரு நடிகையை எளிதாக தொடலாம் என்ற எண்ணம் தான் பலரிடமும் இருக்கு. பொதுவாகவே தொட்டு பேசுவது எனக்கு பிடிக்காது. யாராவது என்னிடம் கை கொடுங்கன்னு கேட்டா கூட நான் அதை மறுத்து தான் இருக்கேன். இதை சமூகத்துல பெரிய பிரச்சனாவும் பேசியிருக்காங்க. எனக்கு யாருக்கு கை கொடுக்க வேணும்னு தோணுதோ நான் அவங்களுக்கு மட்டும்தானே கை கொடுக்க முடியும்னு நித்யா மேனன் பேசியிருக்காங்க. அவருடைய இந்த கருத்துக்கு ஆதரவாகவும் எதிராகவும் கருத்துக்கள் வந்துகிட்டு இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நித்யா மேனன் நிகழ்ச்சி ஒண்ணுக்கு போயிருப்பாங்க. அப்ப ரசிகர் ஒருவர் கை கொடுங்கன்னு கேட்டபோது நித்யா மேனன் அவரை வணங்கி விட்டு தனக்கு ஜலதோஷம் பிடிப்பதா கூறியிருப்பாங்க. ஆனா மேடைக்கு போயிட்டு நடிகரை கட்டி அணைச்சு கை கொடுத்திருப்பாங்க. இந்த வீடியோவை பகிர்ந்த நெட்டிசன்களோ நித்யா மேனனை கடுமையா விமர்சித்து வந்த நிலையில இப்ப அதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க.